அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதே பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவு அந்த ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 45 சென்ட்டுங்க. தெரியுது பாருங்க, இதுதான் சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. இந்த பூமி வந்து வெறும் பூமிங்க. இந்த 45 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10 தென்னை மரம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான அருமையான பூமிங்க. நல்ல அருமையான பூமி, தண்ணீர் வசதியுடன் நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. தண்ணீர் வசதியுடன் செழிப்பாக இருக்குதுங்க. இது வந்து தார் ரோடு பேஸில் 45 சென்ட்டுங்க. அருமையான பூமிங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, இதுதானுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தானுங்க. பாருங்க, நல்லா ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி, நல்லா கிரவுண்ட் வாட்டர் வந்து இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. இது கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து. இதோட ப்ரைஸ் வந்து 45 சென்ட் வந்து 24 லட்சம் ரூபா சொல்கிறாங்க டோட்டல் ப்ரைஸுங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் இந்த ஏரியாவில் எந்த ஒரு பூமியுமே கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாம். மொத்த பட்ஜெட்டு 45 சென்ட்டுங்க. மொத்த விலை 24 லட்சம் ரூபாய்ங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக சரவணம்பட்டிக்கார், கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்கார் தான் வாங்கிக்கிறாங்க. இதே ப்ரைஸுக்கு தான் வாங்கிக்கிறாங்க. இதுலேருந்து பெருசாக வந்து கம்மி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா இருக்குது பாருங்க, ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.